பதையே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தூண்டு சுடரனைய ஜோதி கண்டாய், தொல்லமர சூளா மணிதான் கண்டாய், காண்பர்க்கு அரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற இனியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளந்தானே. ஆடல் மால் யானை உரித்தான் கண்டாய், அகத்தியான் பள்ளி அவன்தான் கண்டாய், கோடியான் கண்டாய், குழகன் கண்டாய், குளிராரூர் கோயிலாட்கொண்டான் கண்டாய், நாடிய நன்பொருள்கள் ஆனான் கண்டாய், நன்மையோடின்மை மற்றம்மை எல்லாம் வாடிய வாட்டம் தவிர்ப்பான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளந்தானே. கடிதாய் கடற்காற்று வந்தற்ற கரைமேல் குடிதான் அயலே இருந்தால் குற்றமாமோ, கொடியேன் கண்கள் கண்டன கோடி குழகீர் அடிகேள் உமக்காக துணையாக இருந்தீரே.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்குலோர் சதுர அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பாள் சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனேயே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கு இளன்மோர் கைமாறே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயி தொண்டனே விளம்புவார் விளம்பே. குழலொளி யாழொளி கூத்தொளி எத்தொளி எங்கும் குழாம் பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழிவடியாளாய் மனம் செய் குடிப்பிறந்த பழ அடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு குருதுமே. ஆறாரும் தாரவரார் குலத்தில் ஆறாரும் தார் அமரர் குலாத்தில் அணியுடையாதினை நாள் நாராயணனோடு நான் முகன் நங்கி இரவையும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறி வாழ வருஞான தவ முனிவர் வாகீசர் வாய்மை தீகள் பெருநாமச்சீர் பரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய உன்னாமை உணராதே. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறை விடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மறைக்காட்டுறையும் மணாளா போற்றி, மாமறைக்காடா போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.